Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், modi வந்தார், அரியலூர் போனார், தஞ்சாவூர் போனார், தூத்துக்குடி, இதெல்லாம் விடுங்க. என்ன சார் ops பார்க்கவே இல்லை. உங்களை பார்க்குற ஒரு சிறு பாக்கியம் இந்த அடியனுக்கு கிடைக்குமான்னு ஒரு மனுஷன் கேட்டார். இது நான் சொன்னது வந்து என்னுடைய வார்த்தை இல்லை, அவர் வார்த்தது. ஒரு பாக்கியம் உங்களை பார்க்க. கடந்த முறை வந்தப்பையும் லைட்டாக கண்டுக்காமல் போயிட்டீங்க. பொதுவாக வரும்போது welcome பண்ண அவர் டாட்டா காமிக்க நானுன்னு வழி அனுப்பும் போதாவது என்னை பார்ப்பீங்க ஏர்போர்ட்டில் வச்சு, அந்த ஃபோட்டோ பத்திரிக்கையில் வரும், நான் சந்தோஷப்படுவேன். கடைசியில் இந்த முறை எனக்கு ஒரு இது கூட இல்லையே. யார் யாரோ வராங்க, ஒரு பாஜகவுடைய வட்ட செயலாளர் வர்ற மாதிரி கூட என்னை நீங்கள் கூப்பிடலையே. திருமாவளவன் துறை வைக்கலாம் கூட எம்பிங்கிற அடிப்படையில் வந்துட்டாங்க. பட் நான் உங்கள் தம்பி இல்லையா, நான் உங்களுக்காகவே இருக்கின்ற விசுவாசி அல்லவா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டதை பார்த்தா நமக்கே ரொம்ப மெல்ட்டிங் ஆயிடுச்சு. ஒரு மனுஷன் இவ்வளோ வயசு, எப்படியோ ஒரு 3 தடவை சிஎம்மாக வேற இருந்துட்டாரு தமிழ்நாட்டில். இந்த மனுஷன் கெஞ்சுறாரு, modi அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே பண்ணலையே, ஏன் இப்படி பண்ணிட்டாரு?
முதல்ல இதில் வந்து என்னென்னா, ops க்கு வந்து தன்மானம், சுயமரியாதை இதெல்லாம் இருக்கோ இல்லையா, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக இருக்கான்றது நம்ம அவ போக விடலாம். போய் கெஞ்சி கேவலப்படுத்த மதுரை மண்ணில் என்ன பிறந்த ஒரு மனுஷன், பாண்டிய மண்ணில் பிறந்த ஒரு மனுஷன், பாண்டிய நாட்டுக்கே அது கேவலம். இந்த மாதிரி கேடு கெட்ட நாட்டுக்கே அது பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி விட்டுறாரு ops.
திருவிளையாடல் வசனம் மாதிரி பாண்டிய நாட்டுக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கேவலமாக இல்லை உங்களுக்கெல்லாம் வந்து என்ன நீங்கள் என்ன உங்களை என்ன தான் சொல்கிறது, முதலமைச்சராக 3 டைம் இருந்ததுனால என்ன நம்ம இதாக பேச முடியாது. ஏங்க நம்ம எவ்வளோ பெரிய இது ஸ்டேட்டு, எவ்வளோ பெரிய ஆள். ஜெயலலிதா அம்மையாரை பார்த்தா தெரிச்சு ஓடுவார் modi, அங்கே வருவார் கையை கட்டிட்டு. பழைய வீடியோ எடுத்து பாருங்க. ஜெயலலிதா இங்கே வந்தால் இப்படின்னு திரும்பினா இப்படி இருந்த modi கிட்ட போய் modi யா லேடியான்னு கேட்ட அந்த அம்மையார் வந்து கூட இருந்துட்டு, அந்த அம்மா டயரை நக்குனதுனாலும் பரவாயில்ல, இப்போ அது பரவாயில்லன்ற மாதிரி தோணுது. அந்த உயிரோடு இருக்கக்கூடிய காலில் டயர் நக்கிகள்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்பெல்லாம் அது பயங்கர விமர்சனமாச்சு. என்னப்பா இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு, வேற எந்த ஸ்டேட்லையும் இல்லைப்பா, தமிழ்நாட்டில் தான்ப்பா இப்படி டயரு ஹெலிகாப்டரை பார்த்து வணக்க வைக்கிறது, அது வேட்டி வேற காத்துல பறக்குது.
கேவலப்படுத்துறீங்களேப்பா.
அது எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப அவமானமா இருக்குன்னு.
பறக்குது அது
ஆனா அதெல்லாம் அவங்க பெரிய
பதவிக்காக. சரி அது கூட செஞ்சு தொலைஞ்சிட்டீங்கன்னு இப்போ ஏற்றுக்கலாம், வருங்காலத்தில் இது பிற்காலத்தில் ஏற்றுக்கிட்டாச்சு, அதனாலும் பரவாயில்ல, ஜெயலலிதா அம்மையார் தமிழ்நாடு முதலமைச்சர் பரவாயில்லன்றெல்லாம் ஆகிப்போச்சு.
அதெல்லாம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
போய் எங்கேயோ ஒரு ஆள்கிட்ட போய் என்னைய சேர்த்துங்க, பாக்கியம் என்ன பாக்கியம், என்ன கடவுள் அவரு? எவ்வளோ அரசியலுக்காகவும் இருக்கிற பணத்துக்காக கேவலமாக இல்லை உங்களுக்கு. பணத்துக்காக எதை வேணாலும் பண்ணுவீங்க நீங்கள், பதவிக்காகவும் பணத்துக்காகவும் நீங்கள். அந்த மாதிரி படு கேவலமாக அசிங்கப்பட்டு இன்னும் அவரை அசிங்கப்படுத்தி தான் இருக்குது. கூப்பிட்டு ஒரு சால்வையை வாங்குறதுல என்ன இருக்குது? 3 முறை முதலமைச்சராக இருந்தார் ஒரு மனுஷன்.
அவங்க வந்து வேணான்றாங்க. வேணான்றாங்கன்னா இப்போ யூஸ்லெஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு கோர்க்க வேணான்றாங்க. அந்த அடிமை எப்போ கூப்பிட்டாலும் வரப்போகுது. யோ வாயா அப்படின்னா வரப்போகுது. அதுக்கு என்ன மரியாதை கொடுத்து அதை ஒவ்வொரு டைமும் சந்திக்கணும்.
நான் வர்றப்ப உன்னை இப்போ டைம் கொடுக்குற அளவுக்கு நீ பெரிய ஆளா, அவ்வளவு இதாக போயிட்டார் அவர்.
அப்படியா கூப்பிட்றப்ப வா போ சொல்லி விடுறேன் போ, எதுக்கு வீட்டு வாசல்லே உட்காந்துருக்கேன்.
அதுல என்ன தெரியுமா சொல்றாங்க, வாசனைலாம் சந்திச்சிங்களே, வாசனைலாம் கூட உங்க இதுல சந்திக்கிறீங்க என்ன?
ஆமாம், ஏன் சந்திக்கிறோன்னா அது கூட்டணி தர்மம். வாசனுக்கு பயங்கர ஓட்டு வங்கி இருக்குல்ல, போகிற இடம்லாம் அவன் 5 லட்சம் 3 லட்சம் ஓட்டு குவியுமே வாசனுக்கு. ஜிகே வாசன் அவங்க ஜிகே வாசனே அடையாளம் தெரியாமல் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களே தேடிட்டு இருக்காங்க. இதுதான் வாசனா, 4 பேருக்கு கூட தெரியாத ஜிகே வாசனை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல். ஸோ வந்து இப்படி இருக்கும்போது ரொம்ப அவமானப்படுத்து, எவ்வளோ அடிதான் தாங்குவான்டா, எவ்வளோ வேணாலும் அடிங்கடா அப்படின்ற மாதிரி வடிவேல் காமெடி மாதிரி பல சந்துகளில் போட்டு குமுற குமுற குத்துறான்னு OPS வந்து பகவானே உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு நேரம் கொடுங்க அந்த மாதிரி கேட்குறாரு. இதெல்லாம் அவமானமா இல்லையா? மான அவமானம்னா என்னதுன்னா என்னன்னாலும் உங்களுக்கு தெரியுமா? எப்படி இந்த மாதிரிலாம் ஒரு வாழ்க்கை வாழ முடியுது? இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுச்சு. பழனிசாமி வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா பழனிசாமிக்கு அட்டை மாட்டி விட்டுருக்காங்க. பாஸ்லாம் கொடுப்பாங்க. நாங்கள் ப்ரெஸ்ஸில் மீடியாவில் இருக்கும்போது ஜனாதிபதி பிரதமர்லாம் வந்தால் அக்ரடேஷன் கார்டு இல்லைங்க, அது அக்ரடேஷன் கார்டு இல்லைங்க, பாஸ் தருவாங்க.
அக்ரிடேஷன் கார்டு, செக்ரட்டேரியட் போர்டு பாஸ். இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறதுக்கு அந்த ரிப்போர்ட்டருக்கு மட்டும் தான்.
நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பிரதமர் வராரு, ஜனாதிபதி வராருன்னா அக்ரடேஷன் கார்டெலாம் முன்னாடியே வந்து யார் யார் வராருன்னு லிஸ்ட்டு கொடுக்கணும்.
கேமராமேன் கூட சில கேமராமேனுக்கு பாஸ் இருக்கு.
எல்லா கேமராமேனுக்கும் பாஸ் இருந்தால் தான், காசு இருந்தால் சில கேமராமேனுக்கு இல்லை, எல்லாருக்குமே பாஸ் இருந்தால் தான் அங்கே போகவே முடியும்.
பாஸ்
அந்த 2 நாள் விசிட்னா அந்த 2 நாளுக்கு ஒரு பாஸ் கொடுப்பாங்க, ஒரு அட்டை கொடுப்பாங்க. அந்த அட்டையில் எழுதி கையெழுத்து போட்டு கலெக்டரோ இல்லை கமிஷனரோ எஸ்பியோ கையெழுத்து போட்டு ஒரு சீல் அடித்து, போலீஸ் சீல் அடித்து ஒரு அட்டை கொடுப்பாங்க. இந்த அட்டையை இங்கே மாட்டியிருக்கணும். சில இடத்துல ஐடி கார்டு மாதிரி கொடுப்பாங்க, 2 நாளைக்கு டெம்பரவரி ஐடி கார்டு. அந்த இடத்தெல்லாம் இருக்குது. ஜனாதிபதி விசிட்டு, பிரதமர் விசிட்டு, இவர் நம்ம அப்துல் கலாம் விசிட்டு, 3 விசிட்டு போயிருக்கோம், வாஜ்பாய் விசிட்டு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு card commissioner, Coimbatore commissioner, Chennai commissioner கொடுப்பாங்க. அந்த கழுத்தில் மாட்டினா தான் உள்ளே, அதை பார்த்து தான் உள்ளே விடுவாங்க. அந்த பாஸ் வந்து அந்த பிரதமர் வராருன்னா வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தருவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் தர மாட்டாங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தருவாங்க. இல்லைன்னா அவங்க தான் கூப்பிட்டு போவாங்க அவங்க வெஹிக்கிளில் ஒரு பாஸ் கொடுத்து. ஏன்னா அங்கேருந்து வரக்கூடிய என்எஸ்ஜின்னு என்று சொல்லக்கூடிய நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு இருக்காங்கல்ல, அப்போ அந்த காலகட்டங்களில் பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இவர்களோ இல்லை என்எஸ்ஜியோ இல்லை பிற உளவு அமைப்புகளோ பிரதமரோட பாதுகாப்பு அமைப்புகளுக்கோ நம்ம யாருன்னு தெரியுமா, நீங்கள் யாருன்னு தெரியுமா, கேமராமேன் யாருன்னு தெரியாது. அப்போ அங்கே வர்றவர்கள் கூட விஐபிக்கு போகிற மாதிரி ஒரு பாஸ் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு நாட்டுடைய 4 வருஷம் முதலமைச்சராக இருந்த ஒரு ஆளுக்கு அட்டையை மாட்டி கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னா ஜூ பார்க்குற குழந்தையெல்லாம் தொலைஞ்சு போயிருன்றதுக்காக ஸ்கூலோட இதை குத்தி விட்டுருப்பாங்க. இந்த அளவுக்கு கேடுகட்ட கேவலமான பல்லிழிச்சி பழனிசாமி வந்து போய் ஈன்னு இழிச்சுக்கிட்டு அந்த அட்டையை மாட்டிட்டு கேவலமாக இல்லை, அசிங்கமாக இல்லை. நாட்டோட 4 வருஷம் முதலமைச்சரை ஒரு என்எஸ்ஜி காரனுக்கு தெரியாமல் போயிருமா? ஒரு பாதுகாப்பு போலீஸுக்கு பழனிசாமி யாருன்னு தெரியாதா? அப்போ உனக்கு அட்டையும் வட இந்தியாராக இருந்தால் மட இந்தியனாக வேணா இருக்கலாம், ஒரு முதலமைச்சராக இருந்த ஒரு ஆளை தெரியாமல் இருக்குமாங்க?
இல்லை, வட இந்தியராக இருப்பார்ல அவர்.
அப்படி ஒரு கேவலமான இடத்துக்கு அதாவது அவ்வை கிளவி வந்து அந்த காலத்தை சொல்லி மதியாதார் தலைவாய வாசல் மிதியாதேன்னு
இப்போ 2500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்களெல்லாம் ஔவையார் வந்து கணிச்சு எழுதியிருக்காங்க.
கணிச்சு எழுதியிருக்கு. போடா, சோறு கூட சோறு இல்லாமல் செத்துப்போ, மானத்தை விட்டுறாத, மானம் வந்து உயிரினும் பெரியதுன்றான் திருவள்ளுவர்.
ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழாத
புரியுதா? இந்த மாதிரி ஒரு பூமியில வந்துட்டு மானம் கெட்டு ஈனி இழிச்சுக்கிட்டு கூட 4 பேரை கூப்பிட்டு போய் அட்டையை மாட்டி, தமிழ்நாட்டு போலீஸ்காரனுக்கு எடப்பாடியை தெரியாது, தமிழ்நாட்டு அதிகாரிகளுக்கு தெரியாது, அட்டை இல்லாமல் போனால் என்எஸ்ஜி தடுத்து நிறுத்திடுவானா? நான் modi என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா?
யாரோ புதுசாக ஒரு ஆள் உங்களை பார்த்தது.
modi க்கு வந்து பாதுகாப்பு வேணும். எங்கள் நாட்டை ஆண்ட 4 வருஷம் ஆண்ட edappadi palanisamy பழனிசாமியை செக் பண்ணி விடுவீங்களா? அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா modi? அப்போ எங்கள் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியோட உயிர் எங்களுக்கு முக்கியம் இல்லையா? இவர் போய் அவரை என்ன இது பண்ணிடுவாரா, கொலை பண்ணிடுவாரா, என்ன பண்ணிடுவார்?
அப்போ இதுவே ஒரு அவமானப்படுத்துகிற விஷயம்தான்.
கேவலங்க இதெல்லாம், அவமானப்படுத்துறது இல்லை. இந்த மாதிரி கேவலங்களை தாண்டி இவர்கள்லாம் வந்து அரசியல் பண்ணணுமா, இவரெல்லாம் உயிர் வாழணுமான்றதே பெரிய கேள்வியாக இருக்கு. மானத்தை இழந்துட்டு ஒரு மனுஷன், அது யாராக இருந்தாலும் சரி, போய் பழனிசாமி போய் அங்கே போய் ஈன்னு இழிச்சுக்கிட்டு அப்படின்னு பார்த்து, இதில் இன்னொரு டிக்கெட் வந்து அது மானத்துக்கு தமிழனுடைய மானத்தை முப்பகுதியிலையும் வாங்குறாங்க.
ம்
ஏன்னா சோழர்கள் வாழ்ந்த பூமியில்
ம் ம் ம்
ஒரு தமிழன் பல்லிழிச்சிட்டு போய் நிற்கிறான்.
வட இந்தியர்கிட்ட. ம்
ஆமாம், அவன் வந்து யாருன்னா சேர சாம்ராஜ்யத்திலேருந்து வந்தவன், பாண்டிய மண்ணிலேருந்து ஒருத்தன் வந்தவனும் சோழ சாம்ராஜ்யத்தில் ஒரு வீர மண்ணில் போய் ஒரு வடக்கன்ட்ட பல்லிழிச்சு நிற்கிறான். மோடிஜியை சொல்ல நான், வடக்கு அதிகாரிகளை வச்சுங்க.
ம்
எவ்வளோ கேவலமான செயல்களை இவர்கள் தமிழர்கள்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு அவமான சின்னமாக இவர்கள்லாம் இருக்காங்க.
ம்
modi வந்து ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனுக்கு செலவைக்க வேணாம். இந்த பல்லிழிச்சாம் பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் மானங்கட்ட ஓபிஎஸ்க்கு செலவு வச்சா பரவாயில்ல.
செலவை.
ஏன்னா அவர்களுக்கு அடிமை தானே, அவர்களுக்கு செலவு வச்சு பார்த்துக்கிறேன்
ம் சொல்லுவார், அங்கே போய் சொல்லுவார், நீங்களாம் என்ன ஆள், எனக்கு எப்பேற்பட்ட விசுவாசிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க தெரியுமா?
இருக்காங்க. நீங்களாம் என்னடா குஜராத்தில் இருக்கீங்க.
ம் ம் ம்.
இப்போ விட்டா amitshah மிஞ்சிடுவாங்க போல.
ம். amitshahவே கொஞ்சம் உஷாராக தான் இருப்பார் என்ன?
விசுவாசத்தில். ஆமாம், விசுவாசத்தில் டப்புன்னு ஜியை மடக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஆ. ம்.
இந்த மாதிரி கேவலமாக போயிட்டுருக்கு.
இல்லை, இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த கொள்கை, தன்மானம், நேர்மை,
உங்களுக்கு இந்த இடத்துல மட்டுமா கேள்வி வரும்? பல இடங்கள்ல கேள்வி வரும்.
இல்லை அதான் சொல்கிறேன். கொள்கை, தன்மானம், அறம், எத்திக்ஸு, தமிழர் தொன்மை, இவ்வளோ பெரிய விஷயங்களோட இவங்களை ஒப்பிட வேணாம்னு நினைக்கிறேன். அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் பேசிட்டீங்க. ops விட eps அவருக்கு முக்கியமானவரா? eps சொல்லி டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் ஒதுக்கி வைங்கன்னு சொன்னால் modi கேட்டுக்குவாரா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? eps எப்போ அந்த அதிகாரம் பெற்றார்? ஏன்னா இடையில bjp வேணான்னு சொன்னவர் eps. எப்போதுமே நான் bjp தான் தலைவா என்று இருப்பவர் ops. தனக்கு எப்போதும் சரணாகதி அடைகிற ops தள்ளிவிட்டு இடையில் தன்னிடம் சிலுப்பி கொண்டு போன eps வேணும்னு நினைக்கிறாருன்னா இந்த அரசியலை தான் எனக்கு புரிஞ்சுக்க முடியல.
அந்த அரசியல் ஒன்றும் சிம்பிள் தான்.
ம்.
இப்போதைக்கு கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்கு, பொதுச் செயலாளராக இருக்கார்ல, அந்த அதிகாரம் தான்.
ம்.
இப்போ ஒருத்தனை கொண்டு வர்றதும் கஷ்டம், தூக்குறதும் கஷ்டம். அதனால் இப்போ வந்து அதிமுக இப்போ இந்த காரை யார் வச்சுருக்கா? அவர் தானே ஓனரு. அவரை பேசி நைஸாக ஆட்டையை போட்டு தான் காரை தூக்க முடியும்.
ம்.
புரியுதா? ops தான் காரை விற்றுட்டு போயிட்டாரு, காரை பிடுங்கிட்டு துரத்தி விட்டாங்க. இப்போ இந்த காரை வச்சுருக்கவர் eps,
ம். ம்.
அதனால் அவரை பிடிச்சிட்டு இருக்காங்க. சரின்னு இப்போ இது என்ன வந்து சால்வை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, கொடுத்துட்டு போட்டோம். மாறினா கொலை பண்ணிடுவாங்க.
ம். சரி, இப்போ கடந்த முறை பாஜக ops மட்டும் தான் கூட்டணி கடந்த மக்களவையில். அதனால பாஜகவுக்கு கிடைச்ச பலன் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒண்ணுமே இல்லாத பாஜக மதுரையில 2வது இடம், ராமநாதபுரத்துல 2வது இடம், திருநெல்வேலியில 2வது இடம், தேனியில 2வது இடம். சத்தியமா ops டிடிவி கூட்டணி இல்லைன்னா இவங்க அதிமுகவை தாண்டி ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல அதிமுகவை தாண்டினா அதிமுக காரன் ஃபுல்லா bjp ஓட்டு போட்டிருக்கான். காரணம் டிடிவியும் ஓபிஎஸும் ரெண்டா போய் நின்றுக்கிட்டு தாமரை தாமரைன்னு சொன்னதுடைய விளைவு தான். அவன் ஏற்கனவே admk ஓட்டு போட்ட கூட்டம் தான். ஓபிஎஸ்க்கு என்ன திமுக குரூப்பும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனும் ஓட்டு போட்டிருப்பாங்களா? பாரம்பரியமா ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட குரூப் இப்போ தனியா நின்று பலாப்பழத்துல வாங்கியிருக்காரு, இவர் தனியா குக்கர் சின்னத்துல வாங்கியிருக்காரு. அப்போ குக்கருக்கும் பலாப்பழத்துக்கும் கிடைச்சது ரெட்டலைக்கு போக வேண்டிய ஓட்டு தான். அந்த ஓட்டை bjpக்கு போய் அப்படியே காலைல சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க டிடிவியும் ஓபிஎஸும். இந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லாத பாஜகவை அதிமுகவை தாண்டி பெரிய கட்சிங்கிற அளவுக்கு மதுரை, ராமநாதபுரம், தேனி, திருநெல்வேலியில கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. ஓட் பாலிடிக்ஸ் அடிப்படையில சவுத்துல ஒண்ணுமே இல்லை இபிஎஸ்க்குன்னு நிரூபிச்சாச்சு. டிடிவி ops சேர்ந்தாதான் bjpக்கே பலம்ங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில கூட ஓபிஎஸ்சியும் டிடிவி சேர்க்கலையே, கொள்கை இதெல்லாம் தூக்கிறீங்க. எப்பா இவங்க இருந்தா ஏன்னா சவுத்துல கொஞ்சம் நமக்கு செல்வாக்கு.
இல்லை, அது எலெக்ஷன் டைமில் சேர்த்துருவாங்க. இப்போ எதுக்கு சேர்க்கணும்?
ஓ, திருப்பி சேர்த்துருவாங்களா?
விளக்கவே இல்லைங்க, அதில் தாங்க இருக்காங்க.
நாங்க தான் எதுவுமே சொல்லையே அப்படிங்கிறீங்க.
இல்லை, அவரை பார்க்கலன்றதுக்காக கூட்டணியை விட்டு விலகிட்டாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க?
ம்.
இதுக்கப்புறமும் இருப்பாரா ops?
இல்லை அதான் ஏங்க எப்படிங்க இருக்க மாட்டான்னு சொல்கிறீங்க? எதுக்கப்புறம் இன்னும் எதையாவது கழட்டிக்கிட்டு அடித்தாலும் இருப்பாருங்க. அவருக்கு வேறு என்னங்க பண்ண முடியும்?
அப்ப பாண்டிய நாட்டில் பிறந்த அந்த மாவீர்
பாண்டிய நாட்டுக்கே அவமானங்க இது. பாண்டிய நாட்டு மண்ணுக்கே அவமானம். ops போன்ற ஒரு அடிமையை கேவலத்தை.
இதுக்கப்புறம் modi வந்தாருன்னா பார்க்க திருப்பியும் திருப்பியும் பார்க்க போவாரு.
ஆமாம், அப்புறம் எலெக்ஷன் டயத்தில் கட்டாயம் பார்க்க போவோம்.
இல்ல டேரக்டா காசி குஜராத்னு போயிடுவாரா?
இல்லை பார்க்க போக கூட்டணியில் தான் இருக்கார். அவர் விலக்கி வைக்கவே இல்லை, கூட்டணியில் தான் இருக்கார்.
இல்ல eps சொல்லி எதுவும் செய்யறாரோ modi?
eps ஓடி போயிடக்கூடாது, இதை காரணம் காமிச்சு அப்படின்றக்காக வச்சுருப்பாங்க.
ஏய் பாத்தியா அவனை நான் மதிக்கவே இல்லை. இது இது
ஆமாம், இருன்ற மாதிரி பண்ணி வைக்கிறது. கடைசி நேரத்தில் ஆப்படிச்சு ops தூக்கி.
சரி, டிடிவி தினகரனை கூட பார்க்கலையேங்க.
டிடி தினகரன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க, கணக்கே கிடையாதுங்க. 2, 3 நாள் தான்
அவரும் பாஜகவுடைய கிட்டத்தட்ட ஊதுகுழலாவே மாறிட்டாரு.
ஊதுகுள்ளெல்லாம் மாறி தானே ஆகணும். இல்லை ஜெயிலில் யார் போய் களி திங்கிறது? இப்போ ஒன்றுமே சம்பாரிச்ச காசே அனுபவிக்க முடியல.
அவரு
டிடி தினகரன்லாம் இப்போ ஆயிரக்கணக்கான கோடிகளை வடிவேலு கையில் பொங்கல் வச்சுருப்பாங்க, அந்த கம்பிக்குள்ளே வச்சு. இப்படி தான் இருக்குது. நக்கவும் முடியல, கையில் இருக்குது பொங்கல், எடுக்க முடியல, நக்கவும் முடியல.
அதை எடுக்க முடியல பாவம்.
இதில் அதோடு சேர்த்து அதை ஜெயிலாகவும் ஆக்கிட்டாங்கன்னா எப்படி என்ன பண்ண முடியும்?
ம் ம்
அதனால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு இது பண்ணிட்டு
ம் ம் இல்லை, டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பாஜக கூட்டணியில் ஒன்றை விட சீனியர். அவங்க சண்டையே இப்படிதான். ஏய் நீ அண்ணனுக்கு நேற்று வந்தவன், நான் அன்னையில
நான் அண்ணனுக்கு அன்றாயிரத்தை வச்சு போட்ட காலத்துலேருந்து இருக்கேன்ற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி இப்படி. அப்போ டிடிவி தினகரன் வேற கட்சி. இப்போ நீங்கள் அவரை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவர் தனி இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த கூட்டணி
அவரோட கொள்கைகள்லாம் பயங்கரமான கொள்கைகள், திராவிட கொள்கைகள், அண்ணாவுடைய பேரறிஞர் அண்ணா பெரியாரோட சிந்தனைகளை கொண்டு போகிறது, அதுக்கப்புறம் வந்து தமிழர்களுடைய பெருமை பேசுறது, இப்படி நிறையா கொள்கைகள் அவர்கிட்ட.
திராவிட கொள்கைகள் தானே. ஆனால் சமீபமாக modi பெருமை மட்டும் தான் பேசுகிறாரு.
அது கொள்கைகள் தனியாக வச்சுருப்பார், வீட்டில் தேவையானப்ப இருப்பார்.
ம் ம் அதை எஸ்டாப்ளிஷே பண்ண மாட்டார். ம் ஓகே சரி, நீங்கள் இப்படி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறீங்க. கூட இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சு பரபரப்பாகிட்டு இருக்கு.
இல்லை அது சும்மா மிரட்டுறதுக்கு.
vijay மதுரையில் மாநாட்டில் எங்கள் தலைவன் ops கட்சி புது கட்சி ஆரம்பிக்கிறாரு, விஜயோட கூட்டணி வைக்கிறாரு, சவுத்தில் bjp ஒன்றும் இல்லாமல் போகுதுங்கிற மாதிரி bjp எதிர்ப்புங்கிற மாதிரி பண்ருட்டி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் அவர் ஒரு திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர். 69ல அண்ணாவை பார்த்தவர், 71ல கலைஞரை பார்த்தவர், 77ல எம்ஜிஆரை பார்த்தவர். இப்போ இருக்கிறதுல சீனியர்னு பார்த்தா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தான். அவங்க ஒன்றும் பாஜகவுக்கு அடிமையா இருந்து வந்தவங்க இல்லை. இதெல்லாம் இப்போ சமீப கால காட்சிகள் தானே. அவருக்கு என்ன இருந்தாலும் அண்ணா, திராவிடம், ஈழம் அப்படி எம்ஜிஆர் காலத்தில் பேசின நபர் இல்லையா? அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. இவர் தான் டென்ஷன் ஆகலை ops. அதெல்லாம் நாங்கள் மூன்றெழுத்து கட்சி தாவாக்காவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், மதுரை மாநாட்டில் அறிவிக்கிறோம், புது கட்சி விஜயோட கூட்டணி வைக்கிறோம், சவுத்தில் பாருங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார்.
ஆமாம், இதுதான் bjp ஒழிச்சு கட்டணுன்ற ஒரு இதில் இருக்கார். என்னை ஒன்று என்னை சேர்த்துக்க,
ம்
எதிர்ப்பு வெறுப்பு கொள்கை ரீதியானதெல்லாம் கிடையாது, என்னைய சேர்த்துக்க,
ம்
இந்த சின்ன வயசுலலாம் ஸ்கூலில் சொல்லுவாங்க, என்னை ஏற்றிட்டு போ சைக்கிளில், இல்லைன்னா காற்றை பிடுங்கி விட்டுருவேன் அப்படின்னு. அந்த கதை தான். சைக்கிளில் போக மாட்டேன்னோ இல்லை அவன் கூட போக மாட்டேன்னுலாம் கிடையாது. என்னை ஏற்றிட்டு போனேன்னா அவன் சைக்கிளில் காற்றை வடிச்சு விட்டுருவேன், இல்லை இப்போ கம்பி வச்சு குத்தி விட்டுருவேன். இதுதான் eps.
அது சின்ன வயசுல சொல்லுவாங்க, ஏன் இது ஏன் இடம், இதுல யாராவது உட்காந்தா டஸ் புஸ் போட்டிருக்கேங்க வாங்கிக்கிறேன், டஸ் புஸ் போட்டிருக்கேன் யாருக்கும் உட்காரக்கூடாது, அது மாதிரி அந்த அளவுக்கு போயிருச்சு.
ஆமாம், கேவலமாக போயிட்டார். அந்த மாதிரி போட்டு
இப்போ மதுரை மாநாட்டில் புது கட்சி ஆரம்பிப்பாரா இல்லையா ops?
அது தெரியல. அது வந்து இப்போ ஆரம்பிச்சு தான் ஆகணுன்ற கட்டத்துக்கு தள்ளி விட்டாங்க. சரி ஆரம்பியா போய் admk விடியா அவங்கள போய் ஆரம்பி நான் சேர்த்து விட்றேன் அப்படின்னு.
ம்
அதனால் அவங்க டெல்லியிலேருந்து இப்போ amitshah கடைசியாக ஃபோன் பண்ணுவார் முத நாள்.
ம்
சில பேர்லாம் மறந்து குடி சாருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுவாங்க தெரியுமா, இல்லை ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க நான் சாக போகிறேன்னு வச்சுருவாங்க டக்குன்னு.
ம் ம்
அந்த மாதிரி மாநாட்டுக்கு முதல் நாள் ஃபோனை போடுவார். யார்கிட்ட?
ம்
amitshahக்கு. நான் கட்சி ஆரம்பிக்கிறதா வேணாமா, நான் இதோட அதிமுக விட்டு போக போகிறேன் சரின்ட்டா இப்படி. அது அன்னைக்கு டேட்டில் amitshah என்ன சொல்கிறாங்களே அதை பற்றி தாங்க ops.
ம். இல்ல, இதுல amitshahவுடைய வட்டத்துக்குள்ள தானங்க vijayயும் இருக்கிறாரு. அப்படி போனாலும் அதுவும் அவங்க கட்சி தானே.
அதுதான் ஒன்றா தான் சேர்றாங்க. அதுதாங்க, இந்த பக்கம் வச்சு இப்படி பண்ணுறதா அந்த பக்கம் வச்சு அப்படி பண்ணுறதான்றது.
ஆனா vijayயோட போனாங்கன்னா அதிமுக ரொம்ப பலவீனமால போகும். அதிமுக பாஜக கூட்டணி, பாஜக.
அதிமுக போகாதுங்க, ops போக போகிறாங்க. அதிமுகவுக்கு எதுக்கு என்னங்க?
இல்ல இல்ல, ops vijayயோட டீல் போட்டாருன்னா, கூட்டணி மாதிரி வச்சாருன்னா admk BJP alliance south side திருச்சிக்கு தெற்க ரொம்ப அடி வாங்குமே.
ஆமாம்,
அப்ப ஒன்லி
அது அடி வாங்கின அண்டா தானேங்க ஏற்கனவே.
அதை பத்தி அவன் கவலைப்படுறது இல்லை. இன்னொன்று தெற்க கட்சி காலியாகிறத பத்தி eps கவலைப்படுறதே இல்லை.
ஏற்கனவே
கோவை பொள்ளாச்சி, அவருக்கு கோவை திருப்பூர் பொள்ளாச்சி அது போதும்.
கட்சி நம்ம கையில் இருக்கணும். இப்போ திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பல்லடம்,
ம் ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதுக்குள்ளே சுற்றிடுவாங்க.
கொஞ்சம் பாமக வச்சுக்கிட்டு கடலூர், விழுப்புரம், சிதம்பரம்.
அப்புறம் அங்கே சேலத்துலேயும் பாமக இருக்குல்ல, சேலம், ஈரோடு, சங்ககிரி,
ம். இல்லை சேலம், இவரும் சேலத்தில் இவங்க போன முறை 10 சட்டமன்ற உறுப்பினர்ல ஜெயிச்சாங்க.
அதைத்தான் அந்த பகுதியிலையும் பாமக இருக்கு.
ஸோ பாமக வச்சுக்கிட்டு வடக்கு, நம்ம செல்வாக்கில் மேற்கு, இந்த கடைமடை பகுதியும் தெற்கும் நமக்கு வேணவே வேணாம் முடிவு பண்ணிட்டார்.
ஆனால் ஆமாம், நான் முடிவு பண்ணி
ம். ஆனால் ops இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
Sankagiri bus stand, Salem bus stand, ஆமாம் ஆமாம், இந்த பக்கம் அப்படி போயிட்டு ஆமாம் என் ஏரியாவுக்கு வாயா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அப்படி ஓட்டிட்டு.
ம். ஓமலூர், மேச்சேரி, இந்த ஏரியா பக்கம் வந்து பாரு என் ஏரியாவுக்கு அப்படின்னு. கட்சியே இப்போ மேற்கு மண்டல கட்சி தான். மாநில கட்சிங்கிற அந்தஸ்து அவர் வேணாங்கிறாரு, எடப்பாடி வேணாங்கிறாரு. ம். பாஜகவும் சரி அதிமுக பலவீனமானா நல்லதுன்னு பாக்குது, ஒடியட்டும்னு.
பாஜக அதிமுக வந்து முடிக்கணும். ஆனால் அந்த ஓட்டை பிரித்து ஏங்க 20 பேர் ஓட்டு போடுறாங்க, அதை 4ஆக உடச்சி 4 பேரையும் நம்மளோட வச்சுக்குவோம்.
ம்
அப்போ அவன் அழிஞ்சிட்டான், அந்த 4 20 ஓட்டு நமக்கு வந்துடும்ல.
ம்
இப்போ அதிமுக ஒட்டுமொத்த ஓட்டு விழுந்தது, அது தினகரனுக்கு ஒரு 20 ஓட்டில் 3 ஒரு 20 ஓட்டுன்னு வைங்களேன், 3 ஓட்டு தினகரனுக்கு போகுது, 4 ஓட்டு ops போகுது.
ம் ம்.
7 போச்சு.
7 போச்சா?
13 இருக்கா இன்னும் ஓட்டு?
சசிகலாவுக்கு 3 போகுது. சசிகலா உள்ள களத்துக்கு வந்தால் சசிகலாவுக்கு போடுறவங்க பிரிஞ்சு போடுவாங்க, ஏடிஎம்கேலேருந்து அந்த பக்கம் போவாங்க.
சசிகலாவுக்கு இன்னும் ஓட்டு இருக்கா? ம் ம்
இருக்கா 3, ஏடிஎம்கேக்கு 10 ஓட்டு இருக்குன்னு வைங்க.
ம்
இதை 4ஆக உடச்சி விட்டா தான் இவங்க 4 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒன்றா ஏடிஎம்கேன்னு எல்லாரும் ஒன்றா இருந்தாங்கன்னா ஒரு காலத்தில் நம்மளை அழிச்சு விடுவாங்க. அதனால் 4ஆக பிரித்து 4 பேரையும் நம்மளோட வச்சுக்கிட்டு 4 ஓட்டுமே நமக்கு விழுகும்.
அப்ப ஜெயிக்கணுங்கிற நோக்கம் modi க்கும் கிடையாது, எடப்பாடிக்கும் கிடையாது, OPSக்கும் கிடையாது. கட்சியில ஜெயிக்கணுங்கிற எண்ணமே கிடையாது.
அதிமுகவை அழித்து 4 பீஸ் ஆகணும்.
அதான், அதுதான் நோக்கம்.
ஆனால் அந்த 4 பேரும் bjpக்கு ஓட்டு போடுவான்.
ம் ம் ம்
இப்போ எடப்பாடியும் கூட்டணி, OPSும் கூட்டணி, சசிகலாவும் இருக்குது, தினகரன் 4ஐயும் நம்மளோட கூட்டணியில் இருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது இப்போ தினகரன் நிற்கிற இடத்துல ஏடிஎம்கேக்காரன் தினகரன் போட மாட்டான். ஏடிஎம்கே நிற்கிறவன் தினகரன் பார்ட்டி ஏடிஎம்கேக்கு போட மாட்டான். ஆனால் bjp நின்னா 4 பேரும் bjp ஓட்டு போடுவாங்கல்ல, புரியுது அப்படின்னு? அந்த கணக்கு தான் bjp வரும்.
ம் ம் ம். கண்டிப்பா அதிமுகவின் நிலை என்ன அப்படின்னு அதிமுகவுக்கு வெளியே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மற்றவர்கள் வருத்தப்படுகிற அளவுக்கு கூட அதிமுகவினுடைய தலைவர்கள் யாரும் வருத்தப்பட்ட மாதிரி தெரியல. ஆனா தொண்டர்கள் பாவம், தொண்டர்கள் கதறாங்க. இப்படி இருந்த கட்சி ராமநாதபுரத்துல டெபாசிட் போகுது, மதுரையில 3வது இடத்துக்கு போகுது, கேட்டா பாஜக செகண்ட் இடங்கிறாங்க அப்படின்னு கட்சி தொண்டர்கள் வந்து கதறுகிற நிலை இருக்கு. ஆனா எடப்பாடிக்கு அதை பற்றிய கவலை இருக்கிற மாதிரி தெரியல. பார்ப்போம் இன்னும் என்னென்ன அரசியல் கணக்கு பண்ண போறாங்க. விஜயோட சேர்ந்தா எவ்வளவு நகைச்சுவையா போகும்னு தெரியல. விஜய் ops ஜெல்லாகுமா ராமநாதபுரம் மதுரையிலலாம்? அவங்க ஓட்டு வங்கிலாம்
தெரியல, வரும் கொஞ்சம் அவர் கொஞ்சம் விடுவோம்.
ஓரளவுக்கு அது ஒரு ஜெல்லாகும். பார்ப்போம் எப்படியெல்லாம் போக போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.